Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவு மில்கிங் வீடியோ தான். ஸோ கவு மில்கிங் வீடியோ போடுங்க, லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படி இப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ நானும் எனக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட அன்டைமில் கூட கொஞ்சம் வேலையெல்லாம் முடித்து ஒதுக்கி வச்சுட்டு எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். வரக்கூடிய அத்தனை கமெண்ட்ஸ்க்கும் என்னால் ரிப்ளை கொடுக்க முடியும், கண்டிப்பாக கொடுத்துருவேன். எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்தாலும் பரவாயில்ல. ஸோ நமக்காக மதித்து ஒரு கமெண்ட்ஸ் போடுறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன். கண்ணு முழிச்சு கூட நைட்டு லேட் நைட்டாக தூங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நான் எல்லாருக்கும் ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ அப்படியே நமக்கு என்ன கமெண்ட்ஸ் அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவு மில்கிங் வீடியோ போடுங்க, கவு மில்கிங் நம்ம உங்கள் மாடுகளோட லேட்டஸ்ட் அப்டேட் என்ன, வந்து டெய்லி வந்து மில்கிங் வீடியோ அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறீங்க. கண்டிப்பாக என்னால் வந்து டெய்லிலாம் அப்லோட் பண்ணவே முடியாது. ஸோ வீக்லி ரெண்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஒன்று ஃபார்மிங் இல்லை கார்டனிங், ஒன்று மில்கிங் வீடியோ. இந்த ரெண்டு வீடியோஸ் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ வந்து கவு மில்கிங் வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க நம்ம சேனலை. கண்டிப்பாக உங்களுக்கான நீங்கள் எந்த வீடியோ பிடிச்சி போய் க சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ அந்த வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து மார்னிங் மில்கிங் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம லட்சுமியை கறந்துடலாம். லட்சுமியோட கண்ணுக்குட்டி பார்த்தீங்களா, பயங்கர சுட்டி. காலையில் பால் கறவை வந்து இப்போ பார்த்துடலாம் ஒரு ஒரு மாடாக. இப்போ வந்து லட்சுமி, பார்வதி, அடுத்தது சிந்து, மூணு தான் வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக கறக்க போகிறோம். ஃபஸ்ட்டு லட்சுமியை கறந்துடலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரிஜினலாக வந்து பால் கறக்கக்கூடிய அந்த சவுண்டை வந்து லைக் பண்ணுவீங்க. ஸோ அதனால தான் வந்து நான் வாய்ஸ் கொடுக்காம ஒரிஜினல் சவுண்டை அப்படியே ஆட் பண்ணேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லட்சுமி வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்ணு போட்டு ஒரு ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுனாலும் நமக்கு வந்து காலையில் ஒரு அஞ்சு லிட்டர், சாயங்காலமும் அதே அஞ்சு லிட்டர் கறக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு கால் லிட்டர் அரை லிட்டர் குறையும். காலையில் அஞ்சரை வரைக்கும் கறக்கும், அஞ்சு டு அஞ்சரை வரைக்கும் கறக்கும். அதே மாதிரி சாயங்காலம் நாலரை டு அஞ்சு கன்ஃபார்மாக நமக்கு கறந்துடும். ஸோ டோட்டலி ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு லிட்டர் நமக்கு பால் கொடுத்துட்ருக்கா. லக்ஷ்மியை வந்து எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த விளக்கம். இப்போது வந்து நான் கை கறவை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து டிப்போலேருந்து வாங்கிட்டு வந்த மாடு அப்படிங்கிறதுனால ஏற்கனவே வந்து நம்ம லாங் வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து நம்ம எப்படி கை கறவை பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம கை வலிக்கும் அப்படின்றதால நம்ம வந்து விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணி தான் கறக்குறோம். ஸோ விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணி கறந்தாலுமே வந்து நம்ம கட்டவிரல் வந்து மடக்கி வச்சு கறந்தோம் அப்படின்னா பால் வந்து ஈஸியாக வரும், கை வலி வராது அப்படின்றாங்க. ஸோ நான் வந்து கட்டவிரல் நீட்டி வச்சு தான் கறப்பேன். ஸோ எனக்கு அது மாதிரியே பழகிருச்சு.
அதனால் வந்து கொஞ்சம் கைவலி எடுக்க தான் செய்யுது, வேறு வழி இல்லை. அடுத்ததாக ப லட்சுமியோட கறவை முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்வதி. பார்வதி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சுட்டித்தனம் பண்ணுறா. கண்ணுக்குட்டிலாம் பரவாயில்ல, பார்வதி தான் நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா பால் கறக்கிறதுக்கு சரியாக நிற்கிறதே இல்லை. கரெக்டாக வந்து ஒரு மூணு நா கண்ணுக்குட்டி போட்டதுலேருந்து ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டா. காலையில் ரெண்டு, சாயந்தரம் ஒன்று, மூணு லிட்டர் பால் நம்ம கரெக்டாக எடுத்துடலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது. இதில் ச சம்டைம்ஸ் ஈ கடி இருந்தால் அப்படி இப்படி தான் காலை தூக்கும், வாலால் அடிக்கும், இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கும். சரி, நாட்டு மாடுனாலே கொஞ்சம் சுட்டித்தனம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளுமே அப்படியே விட்டுறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு நாலு மாதம் வரைக்கும் முடிஞ்சிச்சு அப்படின்னா, அஞ்சாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா மூணு டு அஞ்சு வந்து செனை ஊசி போடுறதுக்காக கத்திரும். அந்த வலுவடிக்கிற டைமில் நம்ம வந்து டாக்டரை வர வச்சு ஊசி போட்டுறது. நம்ம பக்கத்தில் வந்து மேக்ஸிமம் வந்து ஊசி தான். நாட்டு மாடு அப்படின்னா நாட்டு மாட்டு கன்றுக்குட்டி ஊசியாக வைப்பாங்க. அதே மாதிரி சிந்து மாட்டுக்கு ஏற்ற மாதிரியான வெரைட்டி ஊசி வச்சிடுறது. இப்போ நம்ம நாட்டு மாட்டுக்கு வந்து ஊசி வச்சாச்சு. ஊசி வச்சு ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு. மூணாவது மாதம் ஸ்டார்டிங்கு. ஸோ செனை பிடிச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது பார்வதி பார்வதி வந்து செனை பிடிச்சிருச்சு. செனை பிடிச்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து பால் கறக்கவே விடாது. ஸோ ரொம்ப தொல்லை பண்ணுது. நாட்டு மாடு அப்படிங்கிற வகையில் நம்ம வந்து பால் அதிகமாக நமக்கு கறக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. வருஷத்துக்கு கன்ஃபார்மாக ஒரு கன்றுக்குட்டி கரெக்டாக பன்னெண்டு மாதத்தில் உங்களுக்கு ஒரு கன்றுக்குட்டி போட்டுரும். அதுதான் மெயினே. நாட்டு மாட்டில் உள்ள அந்த பால் கறவையை காட்டிலும் கன்றுக்குட்டி சினை பிடிக்கிறதா இருக்கட்டும், கன்றுக்குட்டி போடுறதா இருக்கட்டும், எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ அது மாதிரி இப்போ வந்து ம பார்வதி செனை பிடிச்சிருச்சு அப்படின்றதுனால நம்மளை வந்து சுத்தமாக பால் கறக்கவே விடுறதில்ல. இப்போ நான் இந்த வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த வீடியோ நான் எடுத்து ஒரு அஞ்சு நாள் ஆச்சு. பா இந்த வீடியோ எடுத்த அன்னு தான் அன்னைக்கு தான் வந்து லாஸ்ட்டாக நான் வந்து பார்வதி கிட்ட பால் கறந்தது. அதிலிருந்து இப்போ கன்றுக்குட்டி மட்டும்தான் ஊட்ட விடுது, என்னை கறக்க விடுறதே இல்லை. ஸோ சுத்தமாக நம்ம கறக்காமல் இப்போ வந்து லட்சுமியையும் சிந்து மட்டும்தான் நம்ம பால் கறந்துட்டுருக்கோம். லட்சுமி பார்வதியோட பால் அப்படியே கன்றுக்குட்டி தான் குடிச்சிட்ருக்கு. ஸோ கன்றுக்குட்டியும் கொஞ்சம் வளர்ந்துருச்சு இல்லையா, அதனால் பால் குடித்தாலும் அது ஒன்றும் பெருசாக கழியிறதில்லை. அதிகமாக பால் குடித்தா கழியும்னு சொல்லுவாங்க. ஸோ அது கன்றுக்குட்டி பெருசாகிடுச்சு அப்படின்றதுனால அதுக்கு ஒத்துக்குச்சு. ஃபுல் பாலையும் வந்து அவங்க அம்மாட்டேருந்து அவங்க மட்டும்தான் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கன்றுக்குட்டிக்கு மட்டும்தான் ஊட்ட விடுது. நான் இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு மறுநாள்லேருந்து ஓகேவா. அதுதான் நாட்டு மாடு அப்படிங்கும் பட்சத்தில் கொஞ்சம் நமக்கும் பொறுமை இருக்கணும். இது நாட்டு மாடை வந்து நம்ம வச்சுக்கணுமா வேணாமா அப்படிங்கிறது அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்தது. நிறைய பேர் வந்து நாட்டு மாடை விரும்புவீங்க, நிறைய பேர் வந்து இது மாதிரி ஹைப்ரிட் வெரைட்டியை விரும்புவீங்க. ஹைப்ரிட் வெரைட்டி எதனால் வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைட் பிஸ்னஸாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு சைட் பிஸ்னஸாக இருக்கும். அன்றாட கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கும் போகிறவங்க பில்லு பில்லு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வேலைக்கு போயிட்டு வந்து மாடு பிடிச்சிட்டு போய் மேய்ச்சி அதுலேருந்து கொஞ்சம் வருமானம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலேயும் செய்வீங்க. சிலர் வந்து பிஸ்னஸ் மைண்டடாக பால் பண்ணை மாட் மாட்டு பண்ணை வச்சு ரன் பண்ணுவீங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு கமெண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா வித்தியாசமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மாட்டுலேருந்து கன்றுக்குட்டிக்கு பாலை கொடுக்காம நீங்களே கறந்துக்கிறீங்க, சிங்கம் புலி இதுக்கிட்டேருந்தெல்லாம் போய் உங்களால் பால் கறக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான எனக்கு கமெண்ட்ஸ் வந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ஓகே சார் thank you அப்படின்னு சொல்லி நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். மாடு காலகாலமாக நம்ம மாட்டிலேருந்து பால் கறந்துட்டு தானே இருக்கோம். தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக நம்ம மாட்டோட பாலை தானே குடித்து வளர்ந்துருக்கோம். ஸோ என்ன அறிவில் என்ன நாலேஜில் இதெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்ட்டு தெரில. மாடாக இருந்தாலும் கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் அதை நாங்கள் எங்கள் வீட்டு குலதெய்வமாகவும் எங்கள் வீட்டு குழந்தைகளாகவும் தான் நாங்கள் பார்க்குறோம், சரிங்களா? ஸோ மாட்டிலேருந்து பால் கறக்காத, நீ வந்து இது ஒரு பிஸ்னஸாக பண்ணுற, இது வந்து பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டால் இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரிப்ளை கொடுக்குறது எனக்கு தெரியல. அதனால் என்னோடய ரிப்ளை பார்த்தீங்க அப்படின்னா ஓகே சார் thank you இவ்வளோ தான் இருந்துச்சு. வேறு ஒன்றும் அவங்ககிட்ட போய் பேசி நம்ம ஜெயிச்சு வர முடியாது இல்லையா? ஸோ நார்மலாக வந்து என்ன என்ன நடக்குமோ யதார்த்தத்தை பேசினா அவங்கக்கிட்ட வந்து நம்ம ரிப்ளை பண்ணி ஒரு நல்ல ஒரு பதிலை எதிர்பார்க்க முடியும். இது மாதிரி வந்து ஒரு விதண்டாவாதம் பேசுகிறவங்க கிட்ட எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். ஓகேங்களா? ம் இந்த வீடியோ வந்து பால் கறவை மாடு வச்சுருக்கவங்க யாராவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பதில் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு ஒரு கமெண்ட்டை போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மாடுகள் வந்து நமக்கு மேய்ச்சல் இப்போ ப கம்மியாக இருக்குது. வயல் வந்து எம்டி லேண்ட் இல்லை, எல்லாமே வந்து மரவள்ளி கரும்பாக இருக்குது. அதனால் வந்து நம்ம முந்திரி காட்டுக்கு எடுத்துகிட்டு பிடிச்சிட்டு போய் தான் நம்ம மேய்ச்சிட்ருக்கோம் கொஞ்ச நாளாக. சம்டைம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா வெளில போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளால் ரெகுலராக தூ கொஞ்சம் தூரம் நம்ம மரவள்ளி கரும்பை கடந்து அடுத்ததாக முந்திரி, நம்ம இவ்வளோ தூரம் போயிட்டு வந்துட்டுருக்க முடியல. அந்த டைமில் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே அந்த கரும்பு வா வாய்க்கால் ஓரம், அப்புறம் வந்து மரவள்ளி வரப்பு ஓரம், இந்த ஓரங்களில் நிறைய புல் மண்டிடுச்சு இந்த மழைக்கு. அதுங்களை அப்படியே மேய்ச்சிட்ருக்கோம். இப்படி மேய்க்கிற டைமில் நமக்கு வந்து ஆள் இருக்கணும், ஆள் கூடவே இருந்து மேய்க்கிறது தான் வழக்கம். ஸோ நான் இல்லைனா கரும்பு கடிக்கும், இல்லை மரவள்ளி கடிக்கும். அதனால் கூடவே யாராவது ஒரு ரெண்டு பேர் நின்றுட்டு தான் இருக்கும். ஸோ ஈவினிங் டைமில் வேலையை முடிச்சுட்டு ஒரு மூணு மணி போல் நம்ம இது மாதிரி மேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் மேய்ச்சிட்ருக்கோம். மாடுகளை வந்து கட்டி போடுறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை, கட்டி போட்டு வந்துட்டோம் அப்படின்னா மேய்ஞ்சிட்டு இருக்கோம். மதிய டைமில் போய் நம்ம மாற்றி கட்டிட்டு வந்துடுவோம், ஈவினிங் போய் பிடிச்சிட்டு வந்துடுவோம். ஆனால் இது மாதிரி நம்ம ஃப்ரீயாக விட்டு மேய்க்கும் போது ரெண்டு ஆள் தேவைப்படும். ஸோ வந்து க கரும்பு மரவள்ளியை பார்த்துக்கிறதுக்காகவும் பக்கத்தில் கொஞ்சம் புல் வந்து மாட்டுக்காக ஊனி வச்சுருக்கோம், அதையுமே போய் மேய்ஞ்சிருது. அதனால வந்து ரெண்டு ஆள் கரெக்டாக இருந்தோம். நானும் மாமாவும் தான் வந்து இப்போ கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக மேய்ஞ்சிட்டு இருக்கட்டுமே சொல்லி விட்டுட்டு இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமான புல், ஸோ உழவு ஓட்டிடலாம் அந்த இடத்த, இப்போதைக்கு இருக்க புல்லை மாடு மேயிட்டுன்னு சொல்லி கொஞ்சம் மேய்ச்சிட்ருக்கோம். அப்படியே சைட் பை சைடு கரும்பு ஓரங்களையும் அப்படியே மாடு மேய்ஞ்சிட்ருக்கு. நம்ம சிந்து பார்த்திங்க அப்படின்னா நாம இருக்கிற வரைக்கும் அப்படியே கீழே மேயிற மாதிரி மேய்ஞ்சிட்ருக்கோம். அடுத்தது அப்படியே கரும்பை உடச்சி அந்த கரும்போட அந்த இப்போ முளைச்சி வருதியா கொழுத்தாடுன்னு நாங்கள் சொல்லுவோம், அந்த மருதாம்பு, அந்த மருதாம்பை உடச்சி நல்லா சாப்பிடும் முறுக்கு மாதிரி. ஸோ அவங்க அதனால தான் நைஸாக போய் அவங்க கரும்புக்கிட்ட மேய்ஞ்சிட்ருக்காங்க. இது மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் பண்ணும், அதெல்லாமே பார்த்துக்கணும் அப்படின்றதுனால தான் ஆள் வந்து நின்று நம்ம மேய்ச்சிட்ருக்கோம். நிறைய புல் மண்டி போச்சு. இப்போ எல்லாம் மரம் கரும்பு பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம அறுவடைக்கு தயாராக இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாளில் நம்ம வந்து கரும்பை வந்து வெட்டிடுவோம். மரவள்ளி பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை மாதம் ஆகும், ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகும் மரவள்ளிக்கு. ஓகேவா? இப்போதைக்கு நம்மளோட மாடுகளோட லேட்டஸ்ட் அப்டேட் இதுதான், இப்படி தான் இருக்குது. சிந்துவுமே வந்து செனையாக இருக்குது. சிந்துவுக்கும் ஊசி வச்சு ஒரு மூணு மாதம் முடிஞ்சிருச்சு. ஸோ பார்வதியோட ஒரு மாதம் வந்து சிந்து கூட, சரிங்களா? இப்போ ரெண்டு மாடுமே நமக்கு வந்து பார்வதி சிந்து ரெண்டுமே சினையாக இருக்குது. லக்ஷ்மி கன்று போட்டு ஒரு மாதம் தான் ஆகுது. இப்போ ஒரு மாதம் முடிஞ்சிருக்கு.
இப்படி பற்றி பார்த்தீங்கன்னா க மரவள்ளி ஓரம். மரவள்ளி ஓரம் வந்து இந்த சுபா புல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நம்ம விதையெல்லாம் போடுறதுல தானாகவே நிறைய முளைச்சி வந்துடும். ஸோ வந்து அதை கொஞ்சம் இப்படி மரவள்ளி ஓரங்களை அப்படி மேய்ச்சிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு கறவை மாடு ரெண்டு மட்டும் நான் பிடிச்சிட்டு போயிருந்தேன். மற்ற மாடுகளெல்லாம் மாமா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மாடுகளோட நிலமை இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. மழை சீசன்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகி வந்தாச்சு. பிடிச்சிட்டு வந்து அப்படியே வந்து நம்ம பா மாட்டுக்கு தவிடு தீவனம் எல்லாமே வந்து முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கணும். ஒரு மூணு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஊற வச்சிடுறது. அதை தான் குடிச்சிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் ஈவினிங் பால் தான் கறக்கணும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.